ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வீட்டில் இன்றைக்கி என்ன சமையல் பார்க்கலாம். இன்றைக்கி சாம்பார் தாங்க வைக்க போகிறேன். இன்றைக்கி வந்து துவரம்பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இங்கே வந்து கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் போட்டு சாம்பார் வைக்க போகிறேங்க. சோறு வந்து வடித்து சாப்பிட்டா தான் காலுக்கு வந்து நல்லாயிருக்கும். இல்லாட்டி கால் வலி வருது அப்படிங்கிறதுனால சோறை வடித்து சாப்பிட்றலாம். முன்னெல்லாம் குக்கரில் தாங்க ஆக்கி சாப்பிடுவோம். இப்போ தாங்க நான் வடித்து சாப்பிட்றேன். இங்கே வந்து முட்டை 5 முட்டை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் முட்டை கிரேவி பண்ணுறதுக்கு. சாம்பாருக்கு வந்து முட்டை கிரேவி நல்லாயிருக்குங்க. அதனால் முட்டை கிரேவி வச்சிடலாம், அப்பளம் பொரிச்சுக்கலான்னு சொல்லிட்டு இருக்கேன். இங்கே வந்து முட்டை அவிச்ச முட்டையில் நம்ம வந்து தோலை எடுத்துடலாம். ஏன்னா அப்போ தான் டக்கு டக்குன்னு நம்ம வேலை முடியுங்க. நம்ம வந்து அப்படியே சோம்பேறியாக வேலை பார்த்துக்கிட்டே இருந்தால் வேலை சீக்கிரம் முடியாது. நான் வந்து கிச்சனில் ரொம்ப நேரம்லாம் நிற்கவே மாட்டேன். எனக்கு நிற்கிறது எனக்கு பிடிக்காது. இப்போ வந்து முட்டை கிரேவிக்கு வந்து வெங்காய தக்காளி வெட்டி எடுத்து வச்சாச்சு. இங்கே சாம்பாரும் சோறு வேகிறதுக்குள்ளே நம்ம இதெல்லாம் வெட்டி வச்சிட்டோம்னா ரெடி ஆயிரும். இங்கே வந்து சாம்பார் ரெடி ஆயிருச்சு, முட்டை கிரேவி ரெடி ஆயிருச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.